Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்கள் நடித்து வெளிவந்த தர்மபுரி திரைப்படங்கள் எந்தெந்த திரையரங்கில் வெளியாகின, எவ்வளவு நாள் ஓடுகிறது என்றுதான் இன்று வரிசையாக நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை இது பண்ணுங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் வெளிவந்த தர்மபுரி. இந்த திரைப்படத்தை இயக்குனர் பேரரசு. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் ஸ்ரீகாந்த் தேவா. இந்த திரைப்படத்தில் captain Vijayakanth, Rajalakshmi, Vijayakumar, Manivannan, M S Bhaskar, Rajesh, Sumitra போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு குடும்ப திரைப்படம். ராமேஸ்வரம் க மத மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கதைக்கு ஏற்றாற்போல் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருப்பார்கள். பாட்டும் ஓரளவு இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜாக ஓடிய ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் விநியோகஸ்தருக்கும் மற்ற ப்ரொடியூசருக்கும் எந்த ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தாத அளவுக்கு இந்த திரைப்படம் வெற்றியை கொடுத்துள்ளது பாக்ஸ் ஆஃபீஸில். மற்றபடி இந்த திரையரங்கில் ஓடியது உட்லண்ட் திரையரங்கிலும், அபிராமி காம்ப்ளெக்ஸ், உதயம் திரையரங்கிலும், காஞ்சிபுரம் அருணா திரையரங்கிலும், பூந்தமல்லி பகவதி திரையரங்கிலும், அம்பத்தூர் கண்ணன் திரையரங்கிலும், விருகம்பாக்கம் ஸ்ரீதேவி கருமாரி திரையரங்கிலும், திருவள்ளூர் பாபு திரையரங்கிலும், திருத்தணி கோல்டன் திரையரங்கில், மூலக்கடை ஐயப்பா திரையரங்கில், பொன்னேரி கவரி திரையரங்கில், பல்லாவரம் லட்சுமி, மதுராந்தகம் கணபதி, ஆலந்தூர் மது, நின்று கோபி, கோயம்பேடு ரோகிணி, செங்கல்பட்டு அங்கமுத்து போன்ற சென்னை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. மற்ற திண்டுக்கல், மதுரை, கோயம்புத்தூர், அரூர், சேலம், திருநெல்வேலி, நாகர்கோயில், தென்காசி, சுரண்டை மற்றும் வள்ளூர், கடையம் போன்ற பல இடங்களில் பல மாவட்டங்களில் இந்த திரைப்படம் இருநூற்றி ஐம்பது திரையரங்கில் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் இரண்டு வாரங்களும் பல திரையரங்குகளில் ஐம்பது நாள் கடந்து ஓடியுள்ளது. என்னென்ன திரையரங்குகள் என்று வரிசையாக பார்க்கலாம். குறிப்பாக சென்னை திரையரங்குகளில் இந்த திரைப்படங்கள் இருபத்தஞ்சு நாள், முப்பத்தஞ்சு நாள், ஐம்பது நாள் கடந்து ஓடியுள்ளது தர்மபுரி திரைப்படம். இந்த திரைப்படம் உட்லம் திரையரங்களும், அபிராமி காம்ப்ளெக்ஸ் திரையரங்களும், உதயம் திரையரங்களும் இந்த திரைப்படம் ஐம்பது நாள் கடந்து ஓடியுள்ளது. காஞ்சிபுரம் அருணா திரையரங்கிலும் மற்றும் பூந்தமல்லி பகவதி திரையரங்கிலும் இந்த திரைப்படம் இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியுள்ளது. அம்பத்தூர் கண்ணன் திரையரங்கிலும், விருகம்பாக்கம் ஸ்ரீதேவி கருமாரி திரையரங்கில் இந்த திரைப்படம் ஐந்து வாரம் கடந்து ஓடியுள்ளது. திருவள்ளூர் பாபு, திருத்தணி கோல்டன், மூலக்கடை ஐயப்பா, பொன்னேரி கவரி போன்ற திரையரங்கில் இந்த திரைப்படம் இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியுள்ளது. திண்டுக்கல், சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், நாகர்கோயில் போன்ற பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் இருபத்தஞ்சு நாள், முப்பது நாள் கடந்து ஓடியுள்ளது. மற்ற திரையரங்குகளில் ஐந்து வாரம் கடந்து ஓடியது. ஆலந்தூர், கோயம்பேடு, ரோகிணி, செங்கல்பட்டு, அங்கமுத்தூர் இந்த திரைப்படம் ஐம்பத்தைந்து நாள் கடந்து ஓடியுள்ளது. இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் ஓடியிருந்தாலும் இந்த திரைப்படம் அறுபது நாள் தான் ஓடியுள்ளது. குறிப்பாக திருநெல்வேலி பாம்பே திரையரங்குகளும் மற்றும் நாகர்கோயில், வள்ளியூர், திண்டுக்கல், அரூர் போன்ற திரையரங்கில் இந்த திரைப்படம் இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியுள்ளது. இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்கள் ஐம்பது நாள் அறுபது நாள் கடந்து ஓடியிருந்தாலும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு கலெக்ஷனை தான் கொடுக்கும். எந்த ஒரு ப்ரொடியூசருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்தாத அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் திரைப்படங்கள் ஓடியுள்ளது. பேரரசு இயக்கத்தில் வெளிவந்த இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் வெளிவந்த தர்மபுரி திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பது நாள் கடந்து ஓடிய திரையரங்குகளை வரிசையாக பார்த்தோம். இதுபோல மற்ற கேப்டன் விஜயகாந்த் அவர் திரைப்படங்களை எல்லா திரைப்படங்களையும் வெளியிடுங்க. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். பெல் பட்டன் இது பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் வரேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். கேப்டனை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்வோம். இன்று தருமபுரி, நாளை வல்லரசு.